கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கௌதம் மட்டும் கேஷுவலாக உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து மதுமிதா வந்து ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. அதை வந்து கௌதம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கௌதம் நான் சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்லி பேசின விஷயத்தையே வந்து பேசலான் இருக்காங்க. சகுந்தலா தன்னோட பொண்ணை வந்து கௌதமுக்கும் இருக்கிற பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும்னு கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா சும்மா நீங்கள் அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வாட்டி சொல்லலாம் ரெண்டு வாட்டி சொல்லலாம், வெளியில் இருக்கும்போதே உங்களை பேச வேணான்னு சொன்னேன்ல, இந்த ரூம் பக்கம் வர வேணாம், நீங்களும் உங்கள் பொண்ணுனால தான் இந்த குடும்பமே வந்து ஏழு மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனையாகுது, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், திருப்பி திருப்பி அதையே பேசிக்கிட்டே இருந்தால் இவருக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மூஞ்சுக்கு நேரம் வந்து பட்டு பட்டுன்னு பேசணுன்னே, மதுமிதா நீங்கள் யார் முன்னாடி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து தடுக்கிறாங்க. உடனே வந்து பேசாதடா, அவள் பேசட்டும், இப்போ அவளோட காலம், எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம அபிஷேக். என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, கௌதம் இருக்கிறப்ப நம்ம எதுவும் செய்யக்கூடாது, கௌதம் இல்லைனா இங்கே நடக்கிற விஷயமே வேறு, கௌதம் இருக்கான்ல மதுமிதா பக்கத்தில், அமைதியாக இரு, சரிம்மா நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அபிஷேக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான் அவன் சொல்கிறான்ல, அவள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டியா, எல்லாம் நீ கொடுக்குற இடம்தான், ஆவுனா இந்த பாட்டி வேற நம்மளை வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடும், சரி நான் போகிறேன், உடம்ப பத்திரமா பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா மாட்டுக்கும் வெளியில் வந்து போகிறாங்க. என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி, சரி அவள் வேற வந்து சோகமாக இருக்கா, சாப்பிட வேற இல்லை, நம்ம ஏதாவது வந்து சாப்பாடு வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு காஃபி ஏதோ ஜூஸை போட்டுட்டு மதுமிதா வந்து இந்த பக்கம் பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க சகுந்தலா. சரி நம்ம பொண்ணை பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே ரூம் கதவை திறந்து பார்த்தா அவங்க ஒரு மாதிரியாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து அபிஷேக் அபிஷேக் லட்சுமணா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கூப்பிட்டோன்னே அவங்க அண்ணன் லட்சுமணனும் சகுந்தலாவோட பையன் அபிஷேக்கும் வந்து ஓடி வந்துடுறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன இது ஒரே சத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பார்த்தம்போது டக்கு டக்குன்னு வந்து கௌதம் ரூம் வாசலில் வந்து தட்டுறாங்க. தட்டி முடிச்சோன்னு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. கௌதம் நீ போய் பார்ப்பானோன்னே அப்படியே போய் பார்க்குறாங்க. அபிஷேக் காரை ரெடி பண்ணுப்பா, நம்ம முதல்ல இங்கேருந்து போகலாம், நீங்கள் முன்னாடி போயிட்டுருங்க, நான் ஜீவா கிட்டே வந்து முதல்ல சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜீவா ஃபேமிலி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ரேணுகா, ராமகிருஷ்ணன், நம்ம ஜீவா என்னப்பா இந்த விஷயத்தை நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லும்போது மது கிட்டேருந்து ஃபோன் வருது. அதுவும் இந்த நேரம் பார்த்து ரேணுகா வந்து பட்டமாயிடுறாங்க. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மதுமிதா பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா இங்கே நிலமை கொஞ்சம் சரியில்லைம்மா, யாருக்கு என்ன பிரச்சனை, மாயாவுக்கு தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா அவ இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஜீவா ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் அங்கே கொண்டு போய் வந்து சேர்க்குறாங்க. மதுமிதாவை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் வந்து சகுந்தலா தான். சகுந்தலா கொடுத்த இடத்துனால தான் நம்ம குடும்பமே வந்து இப்படி நிற்கிது. பொண்ணுக்கு பாசம் கொடுக்கலாம், ஆனால் எது சரி எது தப்புன்னு கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க மதுமிதா வெளியில் காட்டிக்காம. உடனே வந்து மாயாவை பத்திரமா நாலஞ்சு பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு வழியாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க நம்ம கௌதம் கிட்ட. ஆனால் நீங்கள் ஏன் தான் இப்படியெல்லாம் செய்கிறீங்க, ஒன்றும் புரியல. மாயாவோட ஹஸ்பண்ட் யார், அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுன்னு அப்படியே வந்து தனியாக வந்து ஜீவா மட்டுக்கும் வந்து பேசுகிறாங்க. என்னங்க சார் இப்படி பண்ணுறீங்க, காலையில் எதுவும் நடந்துச்சா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாலு மாதம் சார் அப்படின்னு சொன்னோன்னே தான் ஜீவாவுக்கு எல்லாமே புரியுது. நமக்கு கல்யாணம் ஆகியே ரெண்டு மாதம் தான் ஆச்சுன்னா முன்னாடியே நம்ம ஒய்ஃப் வந்து இப்படி இருந்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அச்சச்சோ, இது மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா என்னையும் மாயாவையும் என்ன நினைப்பாங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் இந்த விஷயத்தை வந்து வெளியில் வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? என்னோட அனுமதி இல்லாமல் தான் இதெல்லாம் நடந்துச்சு. என்னது உங்களோட அனுமதி இல்லாமல் தான் இப்படி நடந்துச்சா, எப்படி இதெல்லாம்? எனக்கு தெரியல மேடம், நான் என்கிட்ட கேட்டால் நான் வேணான் தான் சொன்னேன், எனக்கு ரொம்ப முக்கியம்னு. ஆனால் அவள் கேட்கவே இல்லை. இன்னொன்று, இந்த நாலு மாதம் விவகாரம் வந்து வெளியில் யாருக்கும் தெரிய வேணாம். ஏன் சொல்லக்கூடாது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை மேடம் எங்களுக்கு கல்யாணம் ஆகியே வந்து ரெண்டு மாதம் தான் ஆச்சுன்னு சொல்லி கீழே குனிஞ்சே வந்து பேசிடுறாங்க. என்னமோ பணம் இருக்குன்னு இப்படியெல்லாமாப்பா, சரி என்ன சொல்கிறேன்னு தெரில, இனிமேட்டாவது உங்கள் மனைவியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஜீவாவை வந்து திட்டிட்டு அப்படியே வந்து எல்லார்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து உள்ளே போய் பாருங்கள் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எப்பட்றா இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறது, யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது, தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜீவா. ஒரு பக்கம் ரூம்குள்ளே போனோன்னே மாயா வந்து தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிக்கிறாங்க. அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா சரிம்மா, நான் எப்படிம்மா உன் மேலே வந்து கோவப்படுவேன், நான் வந்து செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜீவா ஃபேமிலி கிட்ட வந்து மதுமிதா வந்து பேசுகிறாங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்கிறேன்னு தெரிலம்மா, மாயா வந்து இது மாதிரி முடிவெடுப்பான்னு தெரியல, இப்போ கௌதம் எப்படி இருந்தாலும் வந்து மன்னிச்சிருவாங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவே போங்கன்னு முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க நம்ம மதுமிதா வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட. உடனே வந்து கேஷுவலாக வந்து அவங்களும் வந்து நிற்கிறாங்க மாயா முன்னாடி. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா இதை நீ ஆரம்பத்துலேயே எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம், நீ இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கௌதம் வந்து மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒரு வார்த்தையா. உடனே வந்து சகுந்தலா தான் சாக்குன்னு சொல்லிட்டு, கௌதம்க்கு உன் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா மாயா, நீ கொஞ்சமாவது வந்து மற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும், கௌதம் உன் மேலே பாசம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது, அவன் இன்னமும் வந்து உன்னை பொண்ணாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கான், இன்னொரு வாட்டியாவது அவன் பேச்சை வந்து மீறாத, தேவையில்லாமல் உன்னால் புதுசு புதுசாக வந்து பிரச்சனையை வந்து கொண்டு வராதன்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் இனிமேட்டு என் அண்ணன் பேச்சை தாம்மா கேட்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. எப்படியோ பிரச்சனை வந்து தீர்ந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேணுகா அவங்க ஹஸ்பண்ட் ராமகிருஷ்ணன் ஜீவா மூணு பேரும் வந்து ரூமை விட்டு கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சகுந்தலா வந்து கண்ணா அப்புறான்னு திட்டுறாங்க கௌதம் முன்னாடியே. நம்ம பாசிட்டிவாக மட்டும் பேசினா மட்டும் பத்தாது, திட்டவும் செய்யணும். அப்போ தான் வந்து கௌதம் மனசில் மாயாவுக்கு என்ன இடம் இருக்குன்னு தெரியும்னு சொல்லிட்டு, இன்னொரு வாட்டி இது மாதிரி கேவலமாக எந்த விஷயத்தையும் பண்ணாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் அண்ணன் உனக்கு ஓவராக வந்து செல்லம் கொடுத்துட்டான், உங்கள் அண்ணன் கொடுக்குற செல்லத்தினால தான் நீ இப்படி இருக்க. உடனே வந்து அகிலா வந்து தடுக்கிறாங்க, நீ மட்டும் எப்படி உன் பொண்ணை வந்து வளர்த்த அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் கௌதம் வந்து செல்லம் கொடுத்தோன்னே நானும் வேறு வழி இல்லாமல் எதுவாக இருந்தாலும் அண்ணன்ட்ட சொல்லி நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டதை விட கௌதம் கிட்ட கேட்டு வாங்கினது தான் ரொம்ப அதிகம். அப்புறமேட்டு நான் எப்படி கண்டிக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி சாக்கு போக்கு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, இன்னொரு வாட்டி கௌதம்க்கு எந்த விதமான பிரச்சனையும் யார் முன்னாடி வந்து தலை குனிவாக வந்து இருக்கிறபடி செஞ்சிடாத, இது நமக்கும் நல்லதில்லை கௌதமுக்கும் நல்லதில்லை. பரவாயில்லையே உன் பொண்ணுக்கிட்டலாம் வந்து இப்படியெல்லாம் பேசுவியா, என்ன பண்ணுறது அத்தை, கொஞ்சமாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொறுப்பாக இருக்கணும்ல, எப்படி உன்ன மாதிரியா அப்படின்னு சொல்லி அகிலா வந்து பேசுகிறாங்க சகுந்தலா கிட்ட. ஆமாம் இவன் நம்மளை திட்டலனா சும்மா விட மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அவங்களும் வந்து வெளியில் வராங்க. உடனே இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி மாப்பிள்ளை கிட்ட சொல்லி சமாதானப்படுத்துறது, நம்ம வேற ஓவராக வந்து பேசிட்டோமே மாப்பிள்ளை குடும்பத்தை அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து யோசிக்கும் போது கௌதம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய விஷயந்தான் என்னை விட, ஆனால் என்ன பண்ணுறது ஜீவா, நீங்கள் எல்லாரும் வந்து மாயா வந்து மன்னிக்கணும். அப்பாடா நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் வந்து இவனே செஞ்சுருவான் போல இருக்கே, மாயாவை திருப்பியும் உங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. நான் வந்து சொல்கிறது என் தங்கச்சிக்காக சொன்னாலும் உங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே வந்து உறுத்தலாக தான் இருக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அவள் சின்ன பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே சகுந்தலா வந்து சந்தோஷப்படுறாங்க. ஓ கௌதம், நீ வச்சிருக்கிற பாசம் தாண்டா எங்களுக்கு வந்து நன்மையாக வந்து பல மடங்கு பெருக போகுது, உனக்கு அது தாண்டா வந்து விரோதியாக துரத்திக்கிட்டே வரப்போகுது.